THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. அப்போ தான் எல்லா நிகழ்ச்சிகளையும் நீங்கள் நினச்ச நேரத்தில் பார்க்க முடியும். இப்போது நாம் வந்து பீகார் மாநிலத்தின் முதலமைச்சரும் ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் தலைவருமான நிதிஷ்குமார் அவர்களின் பிறந்த நாள் தொகுப்பை பார்க்கலாம் வாருங்கள். பீகார் மாநிலத்தின் முதலமைச்சரும் ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் தலைவருமான நிதிஷ்குமார் அவர்கள் பீகார் மாநிலத்தின் நீண்டகால முதல்வர் ஆவார். ஒன்பது முறை பீகார் முதல்வராக பதவியேற்றவர்தான் திரு நிதிஷ்குமார் அவர்கள். நிதிஷ்குமார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி பீகாரில் உள்ள பக்தியார்பூர் எனும் ஊரில் கவிராஜ் ராம் லக்கன் சிங் என் பரமேஸ்வரி தம் தம்பதிக்கு மகனாக பிறந்தார். இவர் வந்து பீகாரில் பொறியியல் கல்லூரியில் படித்தவர். இவர் அரசியல் வருவதற்கு முன்னாலேயே மின்சார வாரியத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார். கவர்மெண்ட்டில் வேலை செஞ்சாலும் இவருக்கு அரசியல் மீது அதிகப்படியான நாட்டம் உண்டு. காரணம், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை இவர்கிட்ட இருந்துச்சு. எப்படி நம்மளால் மக்களுக்கு சேவை செய்ய முடியும் அப்படின்னு நினச்சார். அது மூலமாக என்ன பண்ணார் இவர், ஜனதா கட்சியில் சேர்ந்துக்கிட்டு இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரை ஜெயபிரகாஷ் நாராயணன் இயக்கத்தில் சேர்ந்து சத்யேந்திர நரேன் சின்ஹா தலைமையிலான ஜனதா கட்சியில் சேர்ந்துக்கிட்டார். அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரமாவது வருஷம் மூன்றாம் மாதம், அதாவது மார்ச் மாதம் வரைக்கும் மத்திய அமைச்சரவையில் மத்திய ரயில்வே மற்றும் தரைவழி போக்குவரத்து அமைச்சராக இருந்தார். அப்போ இவர் ரயில்வே அமைச்சராக இருந்தப்போ மக்களுக்கு ஏதாவது ஒரு சிறப்பான விஷயங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி என்ன பண்ணார், ரயில்வே ஸ்டேஷன்லலாம் வந்து உடனடியாக கரண்ட் புக்கிங் கவுண்டரை ஓப்பன் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் தட்கல்ங்கிற ஒரு திட்டத்தையும் கொண்டு வந்தார். அதனால் ரயில்வேயில் வந்து பயணம் செய்பவர்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாயிரமாவது ஆண்டில் பீகார் மாநிலத்தில் சட்டசபை தேர்தலுக்கு நின்று வெற்றி பெற்று முதலமைச்சராக பதவியேற்றுக்கொண்டார். முதன்முறையாக இரண்டாயிரமாவது ஆண்டில் தான் இவர் முதலமைச்சராக பதவியேற்றுக்கொண்டார். அப்போ ஏற்றுக்கிட்டு அதில் இருந்து இன்றைய வரைக்கும் முதலமைச்சராகவே இருந்து கொண்டிருக்கின்றார். அதாவது இந்தியாவிலேயேன்னு கூட சொல்லலாம், ஒரு மாநிலத்தில் ஒன்பதாவது முறையாக முதலமைச்சர் பதவியேற்ற ஒரே தலைவர் நிதிஷ்குமார் அவர்கள் தான். இவர் பத முதலமைச்சராக இருந்த காலகட்டத்திலேயே பீகார் மாநிலத்தில் மதுவிலக்கு சட்டத்தை கொண்டு வந்தார். பெண்களுக்கு வந்து இலவசமாக சைக்கிள் கொடுக்குற திட்டம் கொண்டு வந்தார். பெண்களை படிக்க அனைத்து சலுகைகளையும் அறிவித்தார். இவருடைய ஆட்சி காலத்தில் படித்த பெண்களின் சதவிகிதம் அதிகமாக இருந்தது. அப்போது பெண்களுடைய பாதுகாப்பு எல்லாம் இவருக்கு தான், இவர் மூலயமா தான் அனைத்தும் நடந்தது. பெண்கள் பாதுகாப்பு இங்கே சிறப்பாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பீகார் முழுவதும் வந்து சாலைகளை விரிவுபடுத்தினார். அதே மாதிரி தொழிற்சாலைகளை உருவாக்கினார். மக்களுக்கு சேவை செய்வதற்காக, பீகார் மாநிலத்தின் நலனுக்காக ஆட்சியையும் அதிகாரத்தையும் தன்வசம் வைத்திருக்க வேண்டும் என்ற சில கட்டாயமான முடிவுகளை இவர் ஏற்க வேண்டியிருந்தது. அப்படி என்ன முடிவு எடுத்தார்னா, பல கூட்டணிகளில் இவர் மாறி மாறி செயல்பட்டார். அதனால தான் இவரால் வந்து பீகாரில் ஒன்பது முறை முதல்வர் பதவியை ஏற்க முடிந்தது. அது மட்டும் இல்லை, மத்தியில் உள்ள அனைத்து அரசியல் தலைவர்களோடும் இணக்கமாக உள்ள ஒரே முதல்வர் நிதிஷ்குமார் அவர்கள்தான். மக்களுக்கு சேவை செய்வதை மட்டுமே தன் நோக்கமாக கொண்டுள்ள நிதிஷ்குமார் அவர்கள் பல கூட்டணிகளோட இவர் வந்து க பல கட்சிகளோட கூட்டணி வைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக்கப்பட்டார். இப்போ கூட பாருங்கள், பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டு தான் ஒன்பதாவது முறையாக முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கிட்டார். இன்னும் அற்புதமான முறையில் அந்த மாநிலத்தை விரிவுபடுத்த வேண்டும், அங்கே பல விதமான திட்டங்களை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக போகிறாங்க. இவர் லாலு பிரசாத் யாதவ் கூடவும் கூட்டணி வச்சிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இவர் ஜனதா தளத்திலிருந்து ஐக்கிய ஜனதா தளம்ன்ற கட்சியை மாற்றி தன் கட்சியாக உருவாக்கி அது கூட தலைவராகவும் இவர் செயல்பட ஆரம்பிச்சிட்டார். இன்றைய வரைக்கும் ஐக்கிய ஜனதா தள கட்சியின் ஒரே தலைவராகவும் பீகார் மாநிலத்தின் நம்பிக்கைக்குரிய முதல்வராகவும் செயல்பட்டு கொண்டிருப்பவர் நிதிஷ்குமார் அவர்கள். அவர்கள் பிறந்த இந்த மார்ச் ஒன்றாம் தேதியை ஒரு முயற்சியாளரின் தினமாகவே நாம் அனைவரும் பார்க்க வேண்டும். அதையே நாம் சிறப்பாக கொண்டாட வேண்டும். அவருடைய இந்த பிறந்த நாள் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, பாராட்டக்கூடிய ஒரு சிறந்த நாளாக உள்ளது. இந்த நாளில் திரு நிதிஷ்குமார் அவர்களின் ஆட்சியின் முறையை பாராட்டி இந்நிகழ்வை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.